கவினோட ஸ்டார் படத்தினுடைய ட்ரைலர் வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. மனுஷன் வந்து வாழ்ந்திருக்காருன்னு சொல்லணும். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ட்ரைலர் வந்து தரமாக கொடுத்துருக்காங்க. ஸோ ஒவ்வொரு சீன்ஸுமே வந்துட்டு பயங்கரமான ஒரு ஒரு ஸ்டார் ஆகிறதுக்கான ஒரு பயங்கர அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து ஒரு ஸ்டார் ஆகிறாரு. ஸோ இதில் வந்து அவங்க அம்மா வந்துட்டு வேலைக்கு போகணும் படிச்சுட்டு அப்படின்ற ஒரு கான்செப்டில் இருக்காங்க. பட் அவங்க அப்பா வந்துட்டு ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வந்துட்டு நீ ஆக்டிங்கில் வந்து பெரிய ஆள் ஆகணும் அப்படின்ற மாதிரி இதில் வந்து இருக்கார். ஸோ மொத்தத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த படத்தில் வந்துட்டு பயங்கரமாக எமோஷ்னல் இருக்குது, மோட்டிவேஷ்னல் இருக்குது. ஸோ பேக்ரவுண்ட் ஸ்கோராக இருக்கட்டும், இல்லை லவ்வாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே பிச்சு உதறிட்டார். கவினுக்கு வந்து இந்த படம் வந்து ட்ரைலர் பார்த்தோன்னே கண்டிப்பாக வந்து மிகப்பெரிய அளவில் ஒரு வெற்றி படமாக இது அமையுன்றதுல எந்த ஒரு டவுட்டுமே இல்லை. ஸோ அந்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா தரமான ஒரு ட்ரைலராக எடுத்திருக்காங்க. ஸோ அதில் ஒரு டைலாக் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. என்ன அப்படின்னா, பாரதியார் வந்துட்டு மீசை இல்லாமல் வந்து சின்ன வயசில் நடிக்கிற மாதிரி நம்ம Kavin அவர் நடிப்பார். அவர் அப்பா வந்து சொல்லுவார், நீ வந்து மீசை இல்லாமல் உன்னை கலாய்ச்சாங்க அப்படின்னா நீ மீசை இல்லாமல் உன்னோட ஆக்டிங்கை வந்து அந்தளவுக்கு நீ பெர்ஃபார்ம் பண்ணணும், மீசையை அதில் அவங்க மறந்துடணும் அப்படின்ற ஒரு இது ரொம்ப வந்து டச்சிங்காக இருந்தது எனக்கு. கண்டிப்பாக இந்த படம் பார்த்தீங்க அப்படின்னா பயங்கர சக்ஸஸ் ஆகும். மே பத்து வந்து தியேட்டர்ஸில் வேர்ல்டு வைடாக ரிலீஸ் ஆக போகுது. கண்டிப்பாக வந்து தியேட்டரில் போய் பார்க்க வேண்டிய ஒரு ஒர்த்தான படம்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்தளவுக்கு எமோஷ்னல் கலந்துருக்க போகுது இந்த படத்தில். ஸோ எனக்கு ரொம்ப டச்சிங்காக இருந்தது இந்த ட்ரைலர் பார்க்குறப்ப. ஒவ்வொரு விஷயமே ஒவ்வொரு விஷுவலுமே உங்களுக்கு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணிவிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.